கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பிரியமானவர்களே, உலகத்தில் சில பகுதிகளில் குரங்குகளை பிடிக்கிறவர்கள் சில பயனுள்ள முறைகளை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் சிறிய தொட்டியில் உணவை வைத்து குரங்கின் கை உள்ளே நுழையக்கூடிய அளவுக்கு மட்டும் ஒரு துளையை வைக்கிறார்கள். குரங்கு உணவை பிடித்தவுடன் அதன் கையடக்கம் மிக மிக பெரிதாகி விடுகிறதால் வெளியே வர முடியாது, அங்கே சிக்கிக் கொள்ளுகிறது. அது விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த உணவை அது கைவிட வேண்டும். அந்த குரங்குகளின் சுபாவம் என்னவென்றால் அந்த உணவை விட மறுக்கிறது. அதனாலே அது விடுதலையாக முடியாது போகிறது. Praise the Lord. இதை போலதான் இன்று நாங்கள் கிறிஸ்தவர்கள் அநேகர் வாழ்கிறோம். எங்களிடம் இருக்கிறதை கொடுக்கிறதுக்கு நாங்கள் பயப்படுகிறோம். சங்கீதம் 145:16 இப்படி சொல்லுகிறது, நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர் என்று. இந்த வசனத்தை வைத்து பார்ப்போமானால் நாங்கள் அவருடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அந்த இழந்த சாயலிலும் தேவன் மீண்டுமாய் நம்மை மீட்டு அதே சாயலை நமக்கு திரும்பி கொடுத்திருக்கிறார். செய்ய வேண்டியது என்னவெனில், நாங்கள் எங்கள் கைகளை திறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் அர்த்தம் என்னவென்றால், எந்த அளவுக்கு திறக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனிடத்திலிருந்து நாங்கள் உள்வாங்க போகிறோம். குறுகிய மனப்பான்மை தேவன் வைத்திருக்கிற அந்த அதிசயங்களை காணக்கூடாதபடிக்கு கண்களை குருடாக்கிவிடும். சாறிபாத் விதவையினுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தோமானால், தேசத்தில் பஞ்சம் இருந்தது. தேவன் எலியா தீர்க்கதரிசியை அவளிடத்திலே அனுப்பினார். கடைசி ஆகாரம் அவளுக்கும் பிள்ளைக்கும் மாத்திரமே இருந்தது. விறகுகளை பொறுக்கி கொண்டிருந்தாள். அவள் செய்த காரியம் என்ன? தன்னிடத்துல இருந்ததை அப்படியே கொடுத்தாள். அது கடைசி உணவு. அதற்கு மேலாக அவளிடத்துல ஒன்றுமே இருக்கவில்லை. தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, அவளுடைய பானையில் மாவும் குறையவில்லை, அவளுடைய கலசத்தில் எண்ணெயும் குறைந்து போகவில்லை. பஞ்ச நாட்கள் முழுவதும் தேவன் அவளுடைய வீட்டை ஆசீர்வதித்திருந்தார். இதைதான் நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல பார்க்கிறோம். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு இன்று உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தண்ணீர் பாய்ச்சுங்கள், அப்பொழுது உங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். God bless you.